Like, comment, and subscribe.
Hello மக்களே வணக்கம். உங்கள் Subashini furniture Trichy Trichy to Madurai bypass ரோட்டில் திருச்சியை தாண்டி கரெக்டாக ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் நம்ம சுபாஷினி ஃபோ சோபா மேனுஃபேக்சர் ஃபேக்ட்ரி இருக்குங்க. இந்த ஃபேக்ட்ரியில் பார்த்தீங்கன்னா Royal Recron sofa full and full and ஷாப்பில் ரெக்ரான்லேயே பண்ணி அவங்களுக்கு விதவிதமான கலரில் பண்ணி கொடுக்குறோங்க. ஃபே டஸ்ட் ஃப்ரீ ஃபேப்ரிக்கு, ரெக்ஸினு, லெதர் டைப்பு, இது மாதிரி மால்ஃபினோ, மோசி, இது மாதிரி ஜூட் ஃபேப்ரிக்கு, இது மாதிரி எல்லா ஃபேப்ரிக்லேயுமே நம்ம வந்து சோபா உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம். அது வந்து நீங்கள் உட்காந்திங்கன்னா கரெக்டாக அரை அடி ஒரு அடி பக்கம் குஷன் உள்ளே போகிற மாதிரி சாஃப்டாக ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் சாஃப்டாகவே நம்ம வந்து ராயல் ரெக்ரான் சோபா நம்ம பண்ணுறோம். எலிஃபண்ட் சோபான்னு இதுக்கு பேர் இருக்குது. இன்னொரு பேர் பப்ப பப்பி சோபா. பப்பி சோபானா நல்லா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நல்லா அமுத்துனீங்கன்னா கை வச்சு அமுத்துனா கூட ஒரு அடி பக்கம் உள்ளே இறங்கும். ரொம்ப சாஃப்டாக சோபா இருக்கணும்னா ஒரு ஃபீல் கிடைக்கணும்னா இந்த சோபா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சோபா ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெளி மார்க்கெட்டில் வந்து நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா போயிட்டுருக்குங்க. நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டேரெக்டாக உற்பத்தி பண்ணுறதுனால இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. நம்ம த திருச்சி திருச்சியை சுற்றி உள்ள ஒரு அஞ்சு மாவட்டங்களுக்கு, அதாவது மதுரை மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், கது கரூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், இது மாதிரி சுற்றி உள்ள அஞ்சு மாவட்டத்துக்கு நம்ம ஃப்ரீ டெலிவரியே பண்ணி கொடுக்குறோம். உங்கள் SUBASHINI ENTERPRISES. கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள்.
Like, comment, and subscribe.